ஹலோ, நான் வந்து சத்து மாவில் களி கிண்டுறேன் பாருங்கள். இது வந்து 3 டம்ளர் நான் வந்து இந்த டம்ளரில் 3 டம்ளர் வந்து மாவு போட்டுக்கிட்டேன். 3 டம்ளர் 2 டம்ளரு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா 3 டம்ளரு இதே டம்ளரில் 3 டம்ளரு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து கல் உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பு போட்டுக்கிட்டால் இதை வந்து நம்ம இப்படி இதில் கரைச்சிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இது அப்படியே களி மாதிரி நம்ம வந்து அரிசி இல்லாமல் அரிசி போட்டும் செய்யலாம், ஆனால் இப்படியும் நம்ம செய்யலாம். நல்லா இந்த உப்பை போட்டு, கல் உப்புங்கிறதுனால கொஞ்சம் கரையணும். இதை நல்லா பெரிய பாத்திரம், கொஞ்சம் பாத்திரம் பெருசாகவே வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் நல்லா கிண்டுறதுக்கு சௌரியமாக இருக்கும். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு.
இது நம்ம சௌரியமாக கரெக்டாக வெந்துடும் மாவு. தண்ணி நம்ம வந்து 2 டம்ளர் மாவுக்கு 3 டம்ளரு தண்ணி கொதிக்க வச்சது. இதை நம்ம கஞ்சியாவையும் குடிக்கலாம், இல்லை கட்டியாக ஆற வச்சு நம்ம குழம்பு ஊற்றியும் சாப்பிட்லாம். மோர் ஊற்றியும் நம்ம கரைச்சி குடிக்கலாம். இந்த வெயில் நேரத்தில் இது ரொம்ப நல்லது. பாருங்க, வெறும் கேவர் மட்டும் இல்லை, இது வந்து சத்து மாவு, அதாவது எல்லா தானியங்களும் கலந்தது. அதனால் நமக்கு உங்களுக்கு வந்து கலர் வந்து இந்த மாதிரி தான் தெரியும்.
இது வந்து ரொம்ப கட்டியாக இருந்தால் நமக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் மாற்றி மாற்றி 2 கரண்டி போடணும். இது நமக்கு ஒரு கரண்டியே போதும். நான் இந்த மாதிரி மரக்கரண்டியில் கிண்டிக்கிறேன். கையில் பட்டால்
It's okay, it's okay.
பாருங்கள், ஒட்டாமல் இருக்கணும். ஒட்டாமல் இருந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். நான் கொஞ்சம் வெந்துருச்சு, இருந்தாலும் வந்து கொஞ்சம் இந்த தண்ணி இதில் நம்ம வந்து பச்சரிசி மாவு கூட கலந்துக்கலாம்.
Plus, we are opposite we know the differences carefully to the language. Okay, we will just tell you that language is available here to long, no history in that language. Yeah, that's what we are not accepting the history. We are accepting the same language is fixed, not language always.
பாருங்க, நல்லா தாராளமாக நமக்கு வெந்துருச்சு. மாவு கட்டி இல்லாமல் இருக்கு பாருங்க. இது நம்ம சாதத்துலேயும் பச்சரிசி போட்டும் செய்யலாம். இது வந்து சத்து மாவுங்கிறதுனால நான் வந்து அரிசி வேக வச்சு அதில் போடாமல் இப்படி இங்கே பாருங்கள். இது வந்து நமக்கு ஒட்டணும் பாருங்கள், ஒட்டலை. கொஞ்சம் தண்ணி ஒரு டம்ளர் கூடையே வச்சுக்கிட்டா நம்ம தாராளமாக இப்படி கிண்டிக்கலாம். இது நமக்கு ஆறுனா உருட்டி நம்ம மோர்லேயும் போட்டு சாப்பிட்லாம். இல்லை குழம்பு, பருப்பு குழம்பு, கருவாட்டு குழம்பு, இந்த மாதிரி எதில் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் கொடுங்க, ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.